மேஷ ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் ஒரு நல்ல ஒரு அருமையான பலன்களை தான் கொடுக்க போகுது. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன் அப்படின்ற போது உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்கிறார். மூன்றாம் இடமான அந்த உபஜய ஸ்தானத்துல இருக்கிறதுனால சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய உழைப்பின் மூலமாக அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை பெறுபவர்கள். அதே சமயத்துல காசு பணம் அப்படின்னு இருக்கும்போது அதை ரொம்ப ஒரு சிக்கனமா செலவு பண்ணணும், நம்ம எதுவா இருந்தாலும் ஆடம்பரமாக செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த மேஷ ராசி அன்பர்கள் தான். தனக்கு போக தான் தானமும் தர்மமும் என்ற மாதிரியான ஒரு நோக்கத்தை உடையவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். தன்னுடைய குடும்பத்தாரும் தன்னை சார்ந்து இருப்பவர்களும் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு ஆடம்பர ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கணும். அந்த ஆடம்பர வாழ்க்கை தனக்கு அதாவது ஒரு கன்வீனியன்ட் ஒரு ஸ்டேஜ்ல இருக்கணும். அதற்காக கடன் வாங்கி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இவங்க எப்போதுமே விரும்ப மாட்டாங்க. ஆனா இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த 2 வருடங்களாக எப்பேற்பட்டவர்களையும் மிக அதிக அளவுல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்துட்டாங்க. ஏன்னா இந்த ராகு பகவான் இவர்களுடைய ராசியை கடக்கும் போது சில மாற்றங்கள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்கு கடந்த 2 வருடங்களாக. இந்த மார்ச் மாதத்துல இவர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு விளைவு என்ன அப்படின்ற போது ஏழரை சனி இவர்களை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம். விரய சனியாக வந்திருக்கிறாரு அந்த சனி பகவான். சனி பகவான் இவர்களுக்கு கர்மஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதியும் கூட. தொழில்ல சிறு சிறு முன்னேற்றங்கள் இருந்தாலும் அந்த தொழில்ல சின்ன பின்னடைவுகள் இந்த மாதத்துல இருந்து வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால ஒரு முயற்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. வேலை வாய்ப்பு சம்பந்தமாக நிறைய மேஷ ராசி அன்பர்கள் வேலையை விட்டுட்டு எப்பண்டா நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரியாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க எப்போதுமே உங்களுடைய கன்வீனியன்ட் ஸ்டேஜுக்கு இந்த டயத்துல நீங்க வேலை எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுல ஒரு சிக்கல்களும் தடைகளும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்க ஒரு தொலை தூரமா போய் நம்ம வேலை பார்க்கலாம், இல்ல நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு எங்க கிடைக்குதோ அங்க போய் நம்ம இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரியான புது மாற்றங்களை தேடி போங்க. இந்த மார்ச் மாதம் பாத்தீங்கன்னா நீங்க மேஷராசி அன்பர்கள் ஒரு மாற்றத்தை தேடி போகும்போது அது நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேஷராசி அன்பர்கள் இந்த மார்ச் மாதத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு கெடுபிடியான ஒரு டைம் தான் சொல்லணும். ஏன்னா யோசிச்சு யோசிச்சு இப்ப வேலையை விடலாமா இல்ல அப்புறம் வேலையை விடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு யோஜனையிலேயே நீங்க கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு தள்ளி இருப்பீங்க. இப்ப இந்த மார்ச் மாதத்துல வேலையை விடணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன்ல நிறைய பேர் இருப்பீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு 4 மாசம் நம்ம இதுல பாக்கலாமா அப்படின்ற மாதிரியாக ஒரு எண்ணத்துல இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்க அங்க மேக்சிமம் உங்களால கண்ட்ரோல் பண்ணி வேலை பண்ண முடிஞ்சதுன்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதியும் அங்க உங்க 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சம்பந்தமான சில நெருக்கடிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசத்துக்கு அப்புறம் தான் விலகுது. அதனால மார்ச் மாதத்துல வேலையை விடணும் அப்படின்னு நெருக்கடி இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்க. இல்ல எங்களை லே ஆஃப் பண்ண போறாங்க, இந்த மாசம்தான் எங்களுக்கு கடைசி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க கவலைப்பட வேண்டாம். இன்னும் 2 மாசத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. மார்ச் மாதத்துல எங்களுக்கு வேலை போகுதே அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு வச்சுக்க வேண்டாம். அடுத்து குடும்பம் சம்பந்தமாக ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது இந்த மார்ச் மாதத்துல. ஏன்னா 2ஆம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறதுனால, விரயஸ்தானாதிபதி இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமாக சுப விரயங்கள், ஒரு திருமண நிகழ்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா சுற்றுலா போறது, இந்த மாதிரியாகலாம் அந்த குடும்பம் சம்பந்தமாக நீங்க என்ன மனசுல வலிய வச்சிருந்தாலும் அதை வெளியில காட்டாம அந்த குடும்பத்தார்கள் தன்னை சார்ந்து இருப்பவர்கள் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு 11ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறாரு. சனியோடு சேர்ந்து சூரியனும் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் லாபம் சம்பந்தமான சில வருமானங்கள் வரக்கூடிய ஒரு தருணமும் கூட. நிறைய தொழிலதிபர்கள் இல்ல தொழில் செய்யக்கூடியவர்கள் மேஷராசி அன்பர்கள் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாபமும், அதாவது தொழிலில் இருந்து வரக்கூடிய வருமானங்கள் அதிகப்படியாக மிக விரைவாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் போகும்போது பாத்தீங்கன்னா மிக அதிக அளவு லாபத்தை கொடுத்துட்டு தான் போவாரு. லாபஸ்தானத்துல இருந்து வெளியேற போறாருனாலே உங்களுக்கு கொஞ்சம் வருமானம் வரவேண்டிய வருமானமும், யாருக்காவது கடன் கொடுத்திருந்தீங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் பக்கத்துல கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுல ஒரு வருமானம் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வரக்கூடிய வருமானத்தை நீங்க தக்க வச்சுக்க முடியுமா இந்த மாசத்துல? எனக்கு யாரோ ஒருத்தர் வந்து திரும்ப கடனை கொடுத்துட்டாங்க, இல்ல ஏதோ ஒரு வீடு வாங்கி நான் அதை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன், அந்த வீடு வித்த காசு இருக்கு, நான் வேற லேண்ட் வாங்கலாமா, இல்ல நான் அந்த காசை என்ன பண்றது அப்படின்னு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் மேஷராசி என்பர்கள் யோசிக்கிற மாதிரி இருக்கிறீங்கன்னா அதை சுப விரயமா மாத்திக்கோங்க. அதாவது ஒரு வீடு வாங்குறதோ இல்ல ஒரு எஃப்டியா போடுறதோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் மேஷ ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த பணமாகப்பட்டது சேமிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணம். அது இல்லாது வரக்கூடிய எதிர்பாராத வகையில வரக்கூடிய வருமானத்தை நீங்க தேவையில்லாத ஆன்லைன் ட்ரேடிங் பண்றதோ இல்ல ஷேர் மார்க்கெட்ல போடுறதோ இந்த மாதிரியாக ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது உள் வாங்கிவிடும். ஏன்னா அந்த சனி பகவான் விரயஸ்தானத்துல வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், ராகு, சனி இந்த மாத இறுதியில சேர போறாங்க. அதனால யாருக்கும் கடன் கொடுக்கறது இல்ல ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஹெல்ப் பண்றது இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த காசு பணம் திரும்ப வர முடியாத ஒரு சூழ்நிலையில பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த மேஷ ராசி அன்பர்கள். அதனால இந்த மார்ச் மாதத்துல வரக்கூடிய பணத்தை வீடு கட்டுறதுக்கோ, அடுத்து பாத்தீங்கன்னா எஃப்டி போடுறதுக்கோ, இல்ல ஜுவல் வாங்குறதுக்கோ குடும்பத்தார்களுக்கு நீங்க சுப விரயமாக செய்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு மாதமாக தான் இருக்க போது. ஏழரை சனியின் தொடக்க மாதமாக இருக்கிறதுனால இந்த மார்ச் மாதம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு சின்ன ஒரு மன சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதாவது நமக்கு தேவையில்லாத நெகட்டிவ் எதிர்மறையான ஒரு விஷயங்கள் நடந்துருமா வாழ்க்கையில அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப பெரிய அளவுல கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல சில மாற்றங்கள் வரப்போகுது இந்த மார்ச் மாதத்துல இருந்து. அதனால பெரிய அளவுல உங்களுக்கு தொந்தரவுகள் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய ஒரு மாதம் தான். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்கள்லாம் இருக்கும். அதை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு, என்னுடைய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.